தமிழ் இலக்கணம் அதாவது T N P S C தேர்வில் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. இந்த இலக்கணத்துடைய பார்ட் ஒன் வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். தமிழ் இலக்கணத்தை வந்து என்னென்ன இருக்குது, எழுத்து அப்படின்றது என்ன அப்படின்றத. இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பார்ட் டூ வீடியோவில் எழுத்து இலக்கணத்தை பற்றின விலாவரியான ஒரு வீடியோவாக உங்களுக்காக நான் போட இருக்கேன். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழில் எழுத்து இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன எழுத்து இருக்குன்னு நமக்கு தெரியும். முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தானது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. இதுல முதல் எழுத்துக்கள் அப்படின்றது உயிர் எழுத்து மற்றும் மெய் எழுத்து. இந்த இரண்டு வகையான விஷயங்களுக்கு முதல் எழுத்து அப்படின்ற பேர். அடுத்து நமக்கு தெரியும் முதல் எழுத்துல உயிர் எழுத்துல என்னென்ன இருக்கு. உயிர் எழுத்துல உயிர் குறில், உயிர் நெடில் அப்படின்றது இரண்டு வகைகள் இருக்கு. இந்த உயிர் குறில் உயிர் நெடில்கள் எப்படி வந்து நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத்திரையினுடைய அளவுகோலை வைத்து சொல்லலாம். முதல்ல மாத்திரை என்னன்னு சொல்றேன். மாத்திரை அப்படின்றது கால அளவுகோல், அதாவது செகண்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா. கண் இமைக்கும் நேரமும் கை சொடுக்கும் நேரமும் ஒரு மாத்திரை எனப்படும். அதாவது ஒரு செகண்ட் அப்படின்றது தான் வந்து மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு செகண்ட் இல்லை ரெண்டு செகண்ட் என்ன வேணாலும் இருக்கலாம். அப்போ அந்த ஒரு செகண்ட்ல இருந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு மாத்திரையினுடைய அளவு. உதாரணத்துக்கு உயிர்குறில் ஒரு மாத்திரை அளவை சார்ந்தது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுக்கு அ, இ, உ, ஏ, ஓ, ஐ சொல்லி பாருங்க. அ, இ, உ, ஏ, ஓ, ஐ வந்துருச்சா? ஒரு செகண்ட்ல முடிஞ்சிடும். உயிர் நெடில்ல இரண்டு மாத்திரைகள் வரும். உதாரணத்துக்கு ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ. அதாவது இரண்டு மாத்திரைகள், இரண்டு செகண்ட். அதாவது நம்ம சொன்ன அந்த வார்த்தையை உச்சரித்தோம், சரியாக உச்சரித்தால் அதுல இரண்டு மாத்திரைகள் அளவு வந்து வரும். அடுத்து மெய் எழுத்துல மெய்யெழுத்தானது அரை மாத்திரை அளவுகோலை சார்ந்தது. மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு இருக்கு. இதுல வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மெய்யெழுத்தானது மூன்று வகைப்படும். வல்லினத்துல கசடத்தப்பறன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த மாதிரியான புள்ளி வைத்த எழுத்துக்கள் வல்லினம். அதாவது மெய் எழுத்து அப்படின்றதுனால மெய் அப்படின்றதே நமக்கு தெரியும். புள்ளி வைத்த எழுத்துக்கள் அதுல வந்து எஸ்பெஷலி சொல்ல போனா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது வந்து வல்லின எழுத்துக்கள். மெல்லினம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஞ நம்மன, அதுல வந்து இதுல புள்ளி வச்சா அது மெல்லினம். அடுத்து இடையினம் எரள வரல, இதுல ய, இ, இரு, இல்லு, இவு, இழு, இல்லு, இது வந்து இடையின எழுத்துக்கள். மொத்தமா மெய் எழுத்துக்கள்ல பதினெட்டு வகைகள் இருக்கு. உயிரெழுத்துல உயிரெழுத்துல மொத்தம் எத்தனை வகை இருக்கு? பன்னிரெண்டு. உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் ப பதினெட்டும். அதாவது அதுதான் வந்து பன்னிரெண்டு பிளஸ் பதினெட்டு அந்த கணக்கு. இது எல்லாமே சேர்ந்தாதான் அந்த முப்பது முதல் எழுத்துக்கள் அப்படின்றது உருவாகும். இதை நம்ம போன வீடியோவிலே பார்த்திருப்போம். அடுத்து மிக முக்கியமான விஷயம் சார்பு எழுத்துக்கள். போன வீடியோலேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சார்பு எழுத்து அப்படின்றது முதல் எழுத்தை சார்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்னா அதில் ஒரு சின்ன ஒரு டீட்டெயில் தான் இப்போ சார்பு எழுத்தை பார்ப்போம். இந்த சார்பு எழுத்துல பார்த்தீங்கன்னா உயிர்மெய், அதாவது உயிரும் மெய்யும் சேர்ந்த விஷயங்கள். உதாரணத்துக்கு இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன். ஸோ அந்த இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் எனப்படும். அடுத்து ஆயுதம், ஒரே ஒரு ஆயுத எழுத்து, அது அக்கு, அது மட்டும்தான் ஆயுதம் எனப்படும். உயிரிழப்படை, உயிரிழப்படை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்றது பக்கத்துல ஆ அப்படின்ற அந்த உயிரானது நீண்டு ஒழித்தால் அது வந்து உயிரிழப்படை அப்படின்னு எனப்படும். அடுத்து ஒற்றளப்படை, ஒற்றளப்படை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த புள்ளி இரண்டு புள்ளிகள் சேர்ந்து ஒலிப்பது ஒற்றளப்படை எனப்படும். அடுத்து குற்றிய லிகரம், குற்றிய லிகரம் அப்படின்றது ஊ கெட்டு ஈ மலர்ந்தால், உகரம் கெட்டு இகரம் மலர்ந்தால் அது குற்றிய லிகரம் எனப்படும். குற்றிய லுகரம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். குசுடு துப்புரு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தா அது குற்றிய லுகரம் எனப்படும். அடுத்து ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும், அதாவது தனக்குரிய செகண்ட்ஸ்ல இருந்து கம்மியாக ஒலிக்கக்கூடியது தான் இந்த நான்கு விஷயங்கள். அதாவது உயிர்மெய்யும் ஆயுதமும் ஒரு பேரு, உயிரிழப்பறை ஒற்றிழப்பறை ஒரு பேரா வரும், குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஒரு பேரா வரும். இந்த நான்கு விஷயங்களும் ஒரு பேராக வரும். இதுதான் வந்து சார்பு எழுத்துக்கள். மறுபடியும் சொல்றேன், முதல் எழுத்தை சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்துக்கள் தான் வந்து சார்பு எழுத்துக்கள். உதாரணத்துக்கு இக்கு பிளஸ் ஆ க அப்படின்னா இதுல உயிர் எழுத்து அப்படின்றது ஆவா. இப்போ இதுல இக்கு அப்படின்றது இக்கு அப்படின்றது மெய் எழுத்தா இங்க இருக்கா? இப்போ இது சேர்ந்தாதான் என்ன வருது இந்த இடத்துல க அப்படின்ற எழுத்து வருது. அப்போ இந்த இடத்துல உயிரெழுத்தினுடைய சப்போர்ட் இல்லாம சார்பு எழுத்தானது தனித்து இயங்கும் வல்லமை படைத்தது அன்று. அதனாலதான் அதுக்கு சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பெயர். சார்பு எழுத்து அப்படின்றது முதல் எழுத்தை சார்ந்து மட்டுமே இயங்கும் தன்மையை கொண்டது. இதுதான் வந்து சார்பு எழுத்துன்னு சொல்லுவாங்க. இது எழுத்து இலக்கணத்துல போன வீடியோடைய பார்ட் டூ கண்டினியூஷன். அடுத்து இந்த வீடியோ இல்லாம அடுத்து எழுத்து இலக்கணம், சொல், பொருள், யாப்பு, அணி மாதிரியான இலக்கணம் மற்றும் இலக்கண பகுதியை பத்தின அடுத்த வீடியோவை இன்னும் டீட்டெயில் வீடியோவை போடுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.